புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழுவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம்.
புவி வாழ்த்த வாழ்க. முத்தப்பரின் ஆசையுடனும் எங்கள் குருவின் வழிகாட்டுதலின்படியும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கலியுகத்தில் நடக்கிற ஆன்மீக அதிசயங்களை பதிவிட்டுட்டு வரோம். ஸோ இந்த வாரம் கிருஷ்ணரோட லீலைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க.
புவி வாழ்த்த வாழ்கம்மா. ஆன்மீக அதிசயங்கள் வீடியோ வருதுல்லம்மா, அதில் எல்லா சாமியோட வீடியோவும் வந்துச்சுமா. ஆனால் இன்னும் கிருஷ்ணர் வீடியோ மட்டும் ஏம்மா இன்னும் வரல? கலியுகத்தில் கிருஷ்ணரோட லீலைகள் எதுவுமே இல்லையாம்மா?
புவி வாழ்த்த வாழ்க ஸ்ரீஹரி. நிறைய இருக்குடா கண்ணா, அம்மா உனக்கு ஒவ்வொன்றா சொல்றேன்.
சரிங்கம்மா.
கிருஷ்ணரோட பக்தை ஒருத்தங்க தினமும் கிருஷ்ணர் கோவிலுக்கு போய் அவரை வணங்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. அத கிருஷ்ணர் கிட்ட போய் கண்ணீர் விட்டு முறையிட்டுட்டு இருந்தாங்க. தன் குறைகளை கொட்டி தீர்த்துட்டு கோவில்ல போய் ஒரு இடத்துல உட்கார்ந்தாங்க. அப்போ அங்க வந்த ஒருத்தர், ஏன் இவ்வளோ சோகமா இருக்கீங்கன்னு கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. அவரு இவங்களை பார்த்து ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சாரு. சிரிச்சிட்டு சொன்னாரு, கவலைப்படாதீங்க, கிருஷ்ணர் தன் பக்தர்களை என்னைக்குமே கைவிட்டது கிடையாது. அவரோட மந்திரமான ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, இத தினமும் நூத்தி எட்டு வாட்டி ஒரு மண்டலத்துக்கு சொல்ல சொன்னாரு. இதை கேட்ட அந்த பக்தை, சரிங்க ஐயா, தினமும் நான் சொல்றேன்னு சொன்னாங்க. அவரும் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. இவங்களும் ஒரு மண்டலத்துக்கு கிருஷ்ணரோட மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எண்ணி முப்பது நாள்ல என்ன நடந்தது தெரியுமா? முப்பதாவது நாள் அவங்க அந்த மந்திரத்தை சொல்லிட்டு இரவு தூங்க போயிட்டாங்க. அப்போ கனவுல கிருஷ்ணரோட பஜனைய பாடிக்கிட்டு ஒரு கூட்டமே ஆடிக்கிட்டு வருது. அந்த கூட்டத்துல இருந்து வந்த ஒருத்தர் இவங்க கிட்ட வந்து கேக்குறாரு,
என்னம்மா கேட்டாரு?
இங்க யார் ஆடிட்டு வராங்கன்னு தெரியுதான்னு கேட்டாரு. அந்த பக்தை அப்பதான் நல்லா உற்று பாக்குறாங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரியறது, அங்க ஆடிக்கிட்டு வர்றது சாக்ஷாத் அந்த பகவான் கிருஷ்ணரும் அவரோட அண்ணன் பலராமரும் என்று. உடனே ஓடி போய் கிருஷ்ணான்னு அவர் காலில் விழுந்து வணங்குறாங்க. தன் பக்தையை ஆசீர்வதித்த கிருஷ்ணர் அவங்கள தூக்கி நிறுத்துறாரு. நெத்தியில நாமத்தை இடுறார். நாமத்தை இட்ட உடனே அதோட சக்தியால அந்த நாமத்தோட அதிர்வுகளை அவங்க உணர்றாங்க. கிருஷ்ணான்னு கும்பிட்டு கண் விழிச்சிடுறாங்க. அப்பதான் தெரியுது அது எல்லாமே கனவுன்னு. ஆனா கிருஷ்ணர் அவங்க நெத்தியில இட்ட நாமத்தோட அதிர்வுகளை அவங்களால இன்னமும் உணர முடியுது. அப்பதான் அவங்களுக்கு புரியுது, கிருஷ்ணர் வந்தது உண்மை, அவங்களுக்கு நாமம் இட்டதும் உண்மை. கிருஷ்ணான்னு அவரை வணங்கிட்டு அன்னிலேருந்து அவங்களோட வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றம். இப்ப தெரியுதா தன் பக்தைக்கு கிருஷ்ணர் வந்து அவரோட லீலையை எப்படி காமிச்சாருன்னு?
ஆமாம்மா, கிருஷ்ணரோட நாமத்துக்கு எவ்வளோ சக்தி இல்லைம்மா. வேற ஏதாச்சும் கிருஷ்ணரோட லீலைகள் இருக்காமா?
இருக்குடா கண்ணா, நான் இன்னொன்னு சொல்லவா? இதே மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு கிருஷ்ணர் நேர்ல வந்து காட்சி கொடுத்திருக்கார். ஒரு அம்மா தன் கஷ்டத்தை வந்து கிருஷ்ணர் கிட்ட தான் போய் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. ஒரு நாள் சொல்லிட்டே அப்படி சொல்லிட்டே இருந்து கோவில்ல இருந்து வராங்க. அப்போ கிருஷ்ணர் நாமமிட்டார் இல்லையா, அந்த பக்தை நடந்துட்டே வராங்க. அவங்க கிட்ட போய் இந்த அம்மா தன் குறைகள் எல்லாத்தையும் சொல்றாங்க. அப்போ இந்த பக்தை அந்த அம்மா கிட்ட சொல்றாங்க, தினமும் நூத்தி எட்டு வாட்டி ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அந்த மந்திரத்தை சொல்லுங்க, தொடர்ந்து ஒரு மண்டலத்துக்கு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த அம்மா கேக்குறாங்க, அப்படி சொன்னா என்ன ஆகும்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பக்தை என்ன சொல்றாங்க, சொல்லி பாருங்க, உங்களுக்கே அதோட விளைவுகள் என்னன்னு தெரியும்னு சொல்றாங்க. அவங்களும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு மண்டலம் முடியுது. ஒரு மண்டலம் அந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சிட்டு ஒரு நாள் கோவிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போ வழியில ஒரு சின்ன பையன் சைக்கிள்ல வந்துகிட்டே இருக்கான். அந்த பையன் சைக்கிள் ஓட்டிக்கிட்டே வந்து அவங்க முன்னாடி வந்து நிறுத்துறான். அந்த பையன் பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கான். அவன் முகத்துல அப்படி ஒரு தெய்வ கடாட்சம். அவன் வந்து அந்த அம்மாவை பார்த்து சொல்றான், நான் உங்களை வரவேற்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. யாருப்பா நீ, என்னை எங்க வரவேற்கிறேன்னு சொல்ற? நீங்க தான் தினமும் நூத்தி எட்டு வாட்டி ஒரு மண்டலத்துக்கு ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்லிட்டீங்கல்ல? ஆமா, நான் சொன்னது உங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த அம்மா ஒரு நிமிஷம் அப்படியே யோசிக்கிறாங்க, நம்ம சொன்ன மந்திரம் எப்படி அவனுக்கு தெரியும்? அப்புறம் அவன்கிட்ட கேக்குறாங்க, ஆமா நான் மந்திரம் சொன்னது உனக்கு எப்படி தெரியும்? அந்த சிறுவன் அந்த அம்மாவை பார்த்து சிரிச்சுட்டு இனி எல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பிடுறான். அந்த அம்மாக்கு ஒண்ணுமே புரியல. நேரா கிருஷ்ணர் கோவிலுக்கு போறாங்க. அவரை வழிபாடு பண்ணிட்டு வந்து அமர்றாங்க. அப்போ இந்த பக்தையும் அங்க இருக்காங்க. இந்த அம்மா நடந்த அந்த விஷயத்த அந்த பக்தை கிட்ட சொல்றாங்க. அந்த பக்தைக்கு புரிஞ்சிருச்சு வந்தது யாருன்னு. அந்த அம்மா கிட்ட கேட்டாங்க, ஒரு மண்டலத்துக்கு மந்திரம் சொன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்களே, என்ன நடந்திருக்குன்னு தெரியுதான்னு கேட்டாங்க. ஒரு நொடி அந்த அம்மா யோசிக்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்கு புரியுது, வந்தது வேற யாரும் இல்ல, சாக்ஷாத் அந்த கிருஷ்ண பரமாத்மாவே வந்திருக்கார் என்று. கிருஷ்ணான்னு ரெண்டு கையும் கூப்பி கீழே விழுந்து வணங்குறாங்க. அன்னிலேருந்து அவங்க வாழ்க்கையிலயும் நிறைய மாற்றங்கள், நிறைய முன்னேற்றங்கள் கிருஷ்ணர் நடத்தி வைத்தார்.
ஓஹோ, கிருஷ்ணரோட மந்திரத்துக்கு இவ்வளோ சக்தியாமா?
ஆமாப்பா, கிருஷ்ணரோட மந்திரம் அவ்வளோ சக்தி வாய்ந்தது. கிருஷ்ணர் தன் பக்தர்களை என்னைக்குமே கைவிட்டதே இல்லை. இன்னும் சில கிருஷ்ணரோட லீலைகளை நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.